ம்.
பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா 8 மாதம் தான் வயசு ஆகுதுங்க.
8 மாசம் தான் ஆகுது.
8 மாதங்க. நல்லா தவிடு தீனியில் பார்த்தீங்கன்னா நல்லா மீறின கண்ணுங்க. ரொம்ப ஃபேமஸுங்க.
எருதாட்டத்துக்கு.
எருதாட்டத்துக்கு ரேக்லா ரேஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா கண்ணு மீறின கண்ணாக வருங்க.
நல்லா வாய் கடிச்சு வேறையா இருக்கு.
நல்லா வாய் கடிச்சுங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா 8 மாசத்துல கண்ணு நெட்டு வெட்டு தோல் சைனிங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா தெரியும். கண்ணு நல்லா குணங்க, அருமையான குணங்க.
சரி.
கொம்பு தலையும் பார்த்தீங்கன்னா கொம்பு சூப்பராக வருங்க. நாளைக்கு பெருசாகில பார்த்தீங்கன்னா கொம்பு தலை நல்லா மீறின தலையே வருங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா வயிற்று கண்ணு 4வது கண்ணுங்க.
வயிற்றுல இருக்கிறது 4வது.
4வது கண்ணுங்க. அவங்கள்ட்டயே பார்த்தீங்கன்னா 2 தான் இருக்குதுங்க.
சரி.
போன ஈத்து பார்த்தீங்கன்னா காலக்கண்ணுங்க, அதுக்கு முந்தின ஈத்து கடாரி கண்ணுங்க.
ஆ.
மாடு வந்து பார்த்தீங்கன்னா கறவைக்கு கால்லாம் ஒன்றும் அணைக்க தேவையில்லைங்க. 6 மாதம் செனைங்க.
சரி.
மாடு இது தேவைப்படுறவங்க வாங்குறவங்க சொல்லிட்டுங்க. நம்ம காளையோட ஃபோட்டோஸு எல்லாம் அனுப்பிச்சி வைக்கிறேங்க.
Welcome to TAMILSINGAM channel.
தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இப்போ வந்து செவல காளை ஒன்று சேல்ஸுக்குன்னு இருக்கீங்க.
ஆமாங்க.
இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் சொல்ல முடியுங்களா?
அண்ணா செவலை காளைக்கண்ணுங்கண்ணா, நம்ம மாட்டுங்கண்ணுங்க இது.
ம்.
பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா 8 மாதம் தான் வயசு ஆகுதுங்க.
8 மாதம் தான் ஆகுது.
8 மாதங்க. நல்லா தவிடு தீனியில் பார்த்தீங்கன்னா நல்லா மீறின கண்ணுங்க.
சரி.
கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒச்சம் கிடையாதுங்க. நல்லா சுழி சுத்தமான கண்ணுங்க.
ம்.
நல்ல கண்ணு, நல்லா நெட்டு வெட்டான கண்ணுங்க. தாய்மாடு நல்லா கறவைங்க. நேரம் பார்த்தீங்கன்னா 3 முறை சுத்தமாக கறந்துக்கலாங்க தாய்மாடு.
சரிங்க.
நாங்கள் ஒரு நேரம் கறப்பாங்க, ஒரு நேரம் கண்ணுக்குட்டிக்கே விட்டுருவாங்க பால்.
ம்.
அதனால் பார்த்தீங்கன்னா கண்ணு நல்லா தரமாக வந்து சேர்ந்துக்கிச்சுங்க. கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ரேக்லாக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக வருங்க.
சரி.
பூச்சிக்கலையோட ரேக்லாக்கெலாம் பார்த்தீங்கன்னா அருமையாக வரும். ரேக்லாக்கு எருதாட்டத்துக்குங்க. இப்போ சேலத்து பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா எருதாட்டம் ரொம்ப ஃபேமஸுங்க.
எருதாட்டத்துக்கு.
எருதாட்டத்துக்கு ரேக்லா ரேஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா கண்ணு மீறின கண்ணாக வருங்க.
நல்லா வாய் கடிச்சு வேறையா இருக்கு.
நல்லா வாய் கடிச்சுங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா 8 மாசத்துல கண்ணு நெட்டு வெட்டு தோல் சைனிங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா தெரியும். கண்ணு நல்லா குணங்க, அருமையான குணங்க.
சரி.
கொம்பு தலையும் பார்த்தீங்கன்னா கொம்பு சூப்பராக வருங்க. நாளைக்கு பெருசாகில பார்த்தீங்கன்னா கொம்பு தலை நல்லா மீறின தலையே வருங்க.
ம். நல்லா கை பழக்கம் கூட வர.
கை பழக்கமான கண்ணுங்க. கண்ணு
ஏன்னா ஒரு சில காலக்கன்றுகள் பார்த்தீங்கன்னா பேண்ட் சட்டை போட்டு பக்கத்தில் வந்தாவே மிரள் இருக்க ஆரம்பிக்கும்.
ஆமாங்க, இது நல்ல கை பழக்கங்க. நல்லா டவுனுக்குள்ளேயே இருக்குதுங்க. கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா மேய்ச்சலுக்கு தீனிக்கு தண்ணிக்கு எந்த ஒரு மச்சம் கிடையாதுங்க.
சரிங்க. ம்.
கண்ணு நல்லா பட்டையாக எடுத்துக்குங்க. நல்லா வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க.
நல்லா ஜம்முன் இருக்கு.
நான் கால் நல்லா முரட்டு காலையே ஆகுங்க. சும்மா சின்ன காளையாகுதுங்க.
ஆ.
8 மாசத்துல கண்ணு சைஸ் பாருங்க. நல்ல சைஸுங்க கண்ணு.
நல்ல ஹைட்டு வெயிட்டுமா நல்ல நெட்டு நீளமாக இருக்கு.
நல்ல நல்லா நெட்டு வெட்டான கண்ணுங்க. இப்போதான் 8 மாதம் தான் ஆச்சுங்க.
ஆ.
சரி மாடு சனையாயிக்கிச்சுங்க. மாடு 4 மாதம் சனைங்க, 4-5 மாதம் சனைங்க.
சரி.
சரி நீ பால் வத்திக்கிச்சிங்க, நீ கண்ணை கொடுத்துடலாம் அப்படின்ட்டு.
அப்படிங்கிற கண்டிஷனுக்கு போச்சு.
ஆமாங்க, கண்ணை கொடுத்துர்லாங்கிற கண்டிஷனில்.
சரி, இது வந்து என்ன விற்பனை விலை சொல்றீங்க?
ஆனால் அது விற்பனை விலை 37 ரூபா சொன்னேங்க.
37.
ஆமாங்க ஆமாங்க, 8 மாதம் தான் ஆச்சுங்க.
கிட்டத்தட்ட 8 மாசமான கன்று.
கண்ணு 8 மாதத்துக்கு உண்டான சைஸே இருக்காதுங்க. ஏன்னா இந்த சைஸ் எல்லாம் யார் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. 8 மாதத்துல இத்த சொட்டு கண்ணு ஆயிடுச்சானா நம்ப மாட்டாங்க.
ஆ.
பால் விட்டா மட்டும்தான் வருங்க. பால் தவிடு புண்ணாக்கு நம்ம அந்த அளவுக்கு வைப்போங்க.
சரிங்க.
ஒரே வேலை தான் தவிடு வைப்போங்க. சாயந்தரம் ஒரு வேளை தவிடு வைப்போங்க, ஃபுல்லாக வைப்போங்க. தவிடு வச்சா மட்டும்தான் கண்ணு இந்த அளவுக்கு நல்லா வருங்க, ஊறி வருங்க.
கண் எந்திரிக்கும்.
கண்ணு எந்திரிக்கும், கண்ணு இந்த மாதிரி நைஸ் வருங்க. கண்ணு சும்மா எல்லா கண்ணும் பார்த்தீங்கன்னா
அந்த தோல் சைனிங்கே பார்த்தீங்கன்னா மினு மினுன்னு இருக்கும் அந்த வெயிலுக்கு.
ஆமாங்க, நல்லா கண்ணு நல்லா ஷைனிங் மினுமினுப்பாக இருக்குங்க. கண்ணு நல்லா அருமையான கண்ணுங்க.
ம்.
வாய் கடிச்சு தீனி தண்ணியில எந்த ஒரு ஒச்சம் கிடையாதுங்க. கண்ணு சுழியெல்லாம் சுத்தங்க.
சுழியெல்லாங்க?
அதாவது வேணா இப்போ சுழியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக பார்த்துடலாங்க.
சுழியெல்லாம்.
நெத்தியில ஒரு சுழிதானுங்க.
ம்.
உடனேலையும் பார்த்தீங்கன்னா சுழி சுத்தங்க. நீங்கள் கண்ணு வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக காட்டிடலாங்க. சுழியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடியோ கால் பண்ணி தெளிவாக சுழி வர முடிஞ்சா வந்து நேரில் அவங்களுக்கு என்னென்ன சந்தேகம் இருக்கோ எல்லாத்தையும் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க.
காட்டியே வாங்க, தெளிவாக காமிச்சுக்கலாம். சரிங்க.
அப்படி இல்லை நான் ஃபோனில் தான் பார்த்து வாங்கினா அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக காட்டிடலாங்க.
சரி.
இது மட்டும் தகப்பன் நம்மக்கிட்ட தான் இருந்ததுங்க. பெரிய காளைங்க, மயில காளைங்க.
ம்.
தகப்பன் மயிலைங்க.
ஆ.
தாய் மாடு செவல மாடுங்க. செவல மாடு இங்கே தான் நிற்கிதுங்க.
சரி சரி.
இந்த ஆனால் அது இல்லைங்க, அது இது மட்டும் அக்காங்க.
பின்னாடி நிற்கிறதுங்களா? ஆ.
இன்னும் அதான் அங்கே படுத்துருக்குதுங்க.
இங்கே படுத்துட்டு இருக்கிற மாடு.
ஆமாங்க, அங்கே படுத்துருக்குதுங்க அந்த செவல மாட்டுங்க என்னங்க.
சரி சரிங்க. சரி ஓகேங்க.
சரிங்க,
இந்த கன்று தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
இது போக அடுத்து இன்னொன்றுங்க.
ஆனால் இன்னொரு சென மாடு ஒன்று இருக்குதுங்க. ஒரு 5.5 மாதம் செனைங்க, ஒரு மயில மாடுங்க.
சரிங்க. மயில மாடு, காங்கேய மாடு தான்.
ஆமாங்க, காங்கேய மாடுங்க, மூணா நீத்துங்க.
சரிங்க
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 எருமைகள் இருக்குங்க. நல்லா முறா இனத்தை சேர்ந்த 2 எருமை சேல்ஸ் இருக்குதுங்க.
சரிங்க. சரி, அதே அப்படியே பார்த்துடலாம்.
பார்த்துடலாங்க. சரிங்க.
இந்த மாடு விற்பனைக்குன்னு சொல்லியிருந்தீங்களா?
ஆமாங்கண்ணா, இது பார்த்தீங்கன்னா மயில மாடுங்க, நாட்டு மாடுங்க.
சரிங்க.
நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாமாதுங்க. இந்த மாடு நம்மளது இல்லைங்க, நம்ம மாமாதுங்க.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வயிற்று கன்று 4வது கண்ணுங்க.
வயிற்றுல இருக்கிறது நாலாவது.
4வது கண்ணுங்க. அவங்கள்ட்டயே பார்த்தீங்கன்னா 2 ஈத்தான் இருக்குதுங்க.
சரிங்க.
போன ஈத்து பார்த்தீங்கன்னா காலக்கண்ணுங்க, அதுக்கு முந்தின ஈத்து கடாரி கண்ணுங்க.
ஆ.
மாடு வந்து பார்த்தீங்கன்னா கறவைக்கு கால்லாம் ஒன்றும் அணைக்க தேவையில்லைங்க. 6 மாதம் செனைங்க.
6 மாதம் செனை.
6 மாதம் செனைங்க.
சரிங்க.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. நீங்கள் எப்படி எங்கே வேணாலும் பார்த்தீங்கன்னா மேயருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ செனை ஆகிட்டா பார்த்தீங்கன்னா காட்டில் மேவு கடந்தா கொண்டாந்து இப்படி காட்டில் கயிறு போட்டு கட்டிடுவாங்க மேயறதுக்குங்க.
ம். சரிங்க.
அது பாட்டுக்கு போட்டாட்டு மேய்ஞ்சிக்குங்க. எந்த ஒரு குறும்பும் பண்ணாதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க.
ம்.
செனை 6 மாதம் கேரண்டிங்க. அதுல எல்லாம் எந்த ஒரு இது இல்லைங்க.
சுழியெல்லாம் இந்த கோளாறு.
சுழியெல்லாம் எந்த கோளாறும் இல்லைங்க. நம்ம மாடு உண்டுன்னா நிற்கிதுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா எங்கள் நாட்டு மாடு பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட 4 மாடு இருக்குதுங்க.
சரி சரி. ம்.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வேற ஒரு சூழ்நிலைங்க, ஒரு ஃபங்க்ஷன் ஒன்றுங்க. அந்த டைம் இப்போ அந்த டைம் ஆனனால சரி அவங்களுக்குலாம் அதில் கான்சென்ட்ரேட் பண்ணிருக்காங்க.
சரி.
சரி மாடுகள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ண கொடுத்துர்லாம் அப்படின்னாங்க.
கொடுக்குறாங்க.
சரி நம்ம கொடுத்துர்லான்ட்டு விற்பனை பதிவு போடுறேங்க.
சரிங்க. இது வந்து இப்போ நாலாவது ஈத்து வயிற்றுல இருக்கிறதுன்னு சொன்னீங்க.
நாலாவது நீத்து கண்ணுங்க.
இப்போ வந்து இதுக்கு வந்து இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்கீங்களா இல்லை என்ன சார்?
இல்லைங்க, இதுக்கு மயிலக்காளைங்க. நான் இங்கேயே இருக்குதுங்க, பக்கத்துலேயே இருக்குதுங்க.
மயிலக்காலை.
இதுக்கு எனக்கு இன சேர்த்த காளை மாடு இது தேவைப்படுறவங்க வாங்குறவங்க சொல்லிட்டுங்க.
சரிங்க.
நம்ம காளையோட ஃபோட்டோஸு எல்லாம் அனுப்பிச்சி வைக்கிறேங்க.
ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம்.
எல்லாம் அனுப்பிச்சி வைக்கிறேங்க. எல்லாமே இருக்குதுங்க.
சரிங்க.
மயில காளைக்கு என்ன சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. நாட்டுக்கன்று 100% நாட்டுக்கன்று போடுங்க. அதுல எல்லாம் எந்த ஒரு இது மாற்றம் இருக்கு.
இது வந்து போன ஈத்துல பால் அளவுலாம் எத்தனை கொடுத்துருக்கு?
பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில 2ங்க, சாயந்தரம் 1.5ங்க. நாட்டு மாடு அவ்வளோதான் இருக்குங்க.
1.5.
ஒரு சில மாடு தான் அதிக கறவை மாடு வருங்க.
சரி சரி.
எல்லா மாடும் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ற மாதிரி அதிகமா கறவை இருக்காதுங்க.
ம்.
காலையில 2 சுத்தமா பீச்சிக்கலாங்க. நம்ம 2 பீச்சிட்டு கண்ணு விட்டா கண்ணு ஒவ்வொரு நம்ம குடிச்சு கண்ணு நல்லா வருங்க, நல்லா வருங்க.
நல்லா ஆரோக்கியமாக.
ஆமாங்க, கண்ணு இளைக்காம வந்து சேருங்க.
சரிங்க.
நம்ம பீச்சுனா ரெண்டாவது சரம் விட்டு பீச்சுனா இன்னொரு அரைப்படி ஒரு படி இருக்குங்க.
ம்.
அதை பீச்சுனா கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இழைச்சி போயிருங்க.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படி நம்ம பீச்சுறது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு மொதல் சரம் நம்ம பீச்சு ரெண்டாவது சரம் கண்ணு கூட்டா போதுங்க.
சரிங்க.
பாலும் நல்லா இருக்குங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா போன ஈத்துக்கான காலக்கண்ணு கொடுத்துட்டாங்க.
ம்.
சரி, அப்புறம் இந்த ஈத்துக்கு மாடெல்லாம் உண்டா நிற்கிதுக்கு. இப்போ இன்னொரு மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டுருச்சுங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, 2 கண்ணு ஒட்டுக்கா ரெட்டை கண்ணு போட்டிருக்குதுங்க.
சரிங்க. வரும்போது
நாட்டு மாடு ரெட்டை கண்ணு போட்டிருக்குதுங்க.
சரி சரி.
மயில கிடாரி கண்ணு ஒன்று காலக்கண்ணு. சரி, அதெல்லாமே பார்த்தீங்கன்னா கறவைங்க. பால் அதிக தேவையில்லைங்க. சும்மா பேருக்கு ஆசைக்கு தான் நாட்டு மாடெல்லாம் 4-5 ரூபாய் நிற்கிதுங்க.
ம்.
சரி, இது கொடுத்துடலாம், என்ன பண்றோம் அப்படின்ட்டு சரின்ட்டு முடிவு பண்ணாங்க. சரின்ட்டு தான் கொடுத்துடலான்னு விற்பனை பதிவு போட்டிருக்கிறேங்க.
சரி ஓகேங்க. இது வந்து என்ன விற்பனை விலை சொல்கிறீங்க?
ஆனா இது விற்பனை விலை வந்து பாத்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு தாங்கண்ணா. 40,000 வந்தால் விட்டுறலாங்கண்ணா. ஒன்றும் ஆமாங்க, ஃபிக்ஸட் ரேட்டுங்க.
40 ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
ஏன்னா அதுலேருந்து ஒன்றும் குறைக்க முடியாதுங்க.
சரிங்க. ஆ.
ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா கணக்காக சொல்லிட்டேங்க. எதுலேயுமே இதுல எல்லாம் எந்த ஒரு மாற்றம் கிடையாதுங்க. அவங்க வந்து சொன்னாங்க இந்த 40,000 வந்தா ஏன்னா இன்னைக்கு சந்தை மதிப்பாகவே பார்த்தீங்கன்னா மாடு 38 39 ரூபாய்க்கு விற்கிங்க.
ம். சரி சரி.
ஏன்னா நாம அந்த மதிப்பு போடக்கூடாதுங்க வளர்த்துற மாடுகளை. சரின்ட்டு அவங்க வந்து போதுமா 40,000 வந்தால் கொடுத்துடலாம் நாங்க. சரிங்க, 40,000 கணக்கான மதிங்க.
ம்.
அவங்களும் எச்சு முச்சு சொல்லலைங்க. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல குணமான மாடுங்க, கட்டுத்தர மாடுங்க.
ம்.
ஒரு மாடு நின்னாலும் பார்த்தீங்கன்னா பழைய வர்க்க டைப்ல கொம்பு ஸ்டைலுங்க. நல்லா அழகா லட்சணமா இருக்குங்க. எந்த ஒரு பாய்ச்சல் குணம், எந்த கெட்ட குணம் கிடையாதுங்க. லேடிஸ் கீடிஸ் யார் வேணாலும் படிச்சுக்கலாம், யார் வேணாலும் பால் பீச்சிக்கலாங்க.
சரிங்க.
ரெண்டு இதாக இருக்குதுங்க, பக்குவமான மாடுங்க. நீங்க மாடு வேணுங்கிறவங்க வாங்க மாமா, அவங்க நம்பர் கான்டாக்ட் நம்பர்ல கொடுத்துட்றேங்க. டைரக்டா பேசி பிடிச்சிக்கலாங்க.
பேசி வாங்கிக்கலாம்.
டைரக்டா பேசி கொண்டு போய்க்கலாங்க.
சரி ஓகே. இந்த மாடு வேணுனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணி.
இந்த மாடு வேணா கான்டாக்ட் பண்ணிட்டுங்க. வேணுங்கிறவங்க வாங்குறவங்க வரட்டுங்க. அப்படி ஏதாச்சும் அவங்க டைரக்டா கூட்டிட்டு போய் ஜாயின் பண்ணி விட்டுறேங்க. அவங்க டைரக்டா பேசிக்கலாங்க. ஏன்னா அவங்க முடிவா சொல்லிட்டாங்க.
சரி சரி.
ஏன்னா அது கம்மி மாடு கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க ஓப்பனா.
சரிங்க.
அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் உங்கள்ட்ட என்ன உண்டான தகவல் சொன்னாங்களோ அதெல்லாம் சொல்லிட்டாங்க. அது போக இந்த மாடு ரெண்டு நானும் கண்ணார பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேங்க.
சரி சரி.
மாட்டுல ஏதாவது ஒரு குற்றம் தவறு இருந்தா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்குங்க, சொல்லிடுவாங்க.
ஆ.
ஏன்னா ரெகுலரா நம்ம பாத்துக்கிறோம், அடிக்கடி பேசுறோங்க.
ம்.
அப்படி ஏதாச்சும் ஒரு ஃபால்ட் இருந்தா வேண்டாம் இந்த மாடு வேண்டாம், கொஞ்சம் பாலுக்கெல்லாம் இடைஞ்சல் பண்ணுது அப்படின்னா சொல்லியிருப்பாங்க.
சரி சரி.
ரெண்டு இதை பொட்டாட கறந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு மாடு உண்டுனா இருக்கனால தான் கொடுக்குறாங்க, இல்லைன்னு இந்த மாட்டை கொடுக்கவே மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
ஏன்னா பார்த்தீங்கன்னா பொட்டாட மேய்ஞ்சுக்குங்க, தவிடு தீனிக்கு ஒரு துளி குறும்பு பண்ணாதுங்க.
ம்.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. நீங்க எங்க விட்டீங்கன்னா பாட்டு மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கீங்க.
சரி ஓகே. சரி ஓகேங்க. இந்த மாடு வேணுனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
சரிங்க, கான்டாக்ட் பண்ணுங்க.
அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
ஆனால் என்னோட கான்டாக்ட் நம்பர் 8608942683ங்க.
சரி ஓகே. ரொம்ப நன்றி.
ஓகேங்க, ஓகே, சரிங்க.